விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர் சோடு என்னுடைய அண்ணன் டார்லிங் சந்தாம அண்ணனை பத்தி நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும் உண்மையாவே டிக்கில நான் போய் பார்த்தேன் தேங்க்ஸ் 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 எல்லாரும் சரி அவர் பேசணுமா டார்லிங்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லி கிளாப்ஸுக்காக ஒரு டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் கொடுங்க ப்ளீஸ் இரண்டே நிமிடம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டிக்கிலோ நான் படத்தில் முத முதல்ல நான் பார்த்தேன் ஆஃபீஸில் சைலண்ட்டாக செட்டில்டாக உட்காந்துட்டு இருந்தார் என்ன என்ன நினைச்சாருன்னு தெரியல எது கதை சொல்லி முடித்தேன் வெளியில் வந்துட்டு ராஜ் ரமேஷ் சினிஷ் அவங்களுக்கும் நான் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் கேஜிஆர் அவருக்கும் நன்றி சொல்லி விரும்புகிறேன் அவங்களாம் தான் அந்த படத்தை காயின் பண்ணது முக்கியமாக அந்த படத்தோட ப்ரொடியூசர் கேஜிஆர் அண்ட் சினிஷ் அந்த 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 டைமில் வந்து இப்போ பார்த்தார் படத்தை பா என்னை பார்த்து பார்த்துட்டு எது என்ன சொன்னதில்லை நான் உன்னோடய படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிட்ட சொல்லி நினச்சிருக்கார் பொழுது அன்னியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவ்வளோ சப்போர்ட் இந்த வடக்குப்பட்டி ராமசாமி வரைக்கும் ஒரே ஒரு ஒருபடி படத்தில் நடிக்கிறது எல்லாமே நீங்க படம் பார்த்துருவீங்க அது உங்களுக்கு தெரியும் ஒரே ஒரு இன்ஸ்டன் மட்டும் சொல்லிக்கிறேன் டிகிலோ நான் முடிச்சுட்டு என்னடா அடுத்து பண்ண போறேன் சொல்லி கேட்டேன் இல்லைன்னா ஒன்று தேட்டருக்கு அவனை பண்ணலாம் சரி அவனை பண்ணுறா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு விஷயம் சொன்னாரு எப்படா ஃபினான்ஸ்லாம் எப்படா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாரு போயிட்டு இருக்கேன் அப்படியே போயிட்டு இருக்கேன் அப்படின்னா எதுவுமே யோசிக்கல குலுகு ஷூட்டிங் ஸ்பாட் நினைக்கிறேன் கூப்பிட்டு காத்திட்டு ஒரு பத்து லட்சம் வச்சுக்கோன்னு சும்மா கொடுத்தாரு எதுக்கு என்ன யோசிக்கணும் சும்மா செலவுக்கு வச்சுக்கோன்னு சொன்னாரு அது நான் அட்வான்ஸாக யூஸ் பண்ணி ஒரு கார் வாங்கிட்டு வந்து அண்ணன் வீட்டுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நிறுத்தினேன் ஸோ அண்ணன் வந்து இந்த மாதிரி சைலண்டாக நிறைய ஹெல்ப் பண்ணிட்டுருக்காரு அதை யாரோ ஒருத்தர் சொல்லி தானே ஆகணும் அது நான் கண்டிப்பாக சொல்கிறேன் ஸோ இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் என்ன என்ன மாதிரி இல்லை எத்தனை அவர் கூட வேலை பார்த்த எல்லா டைரக்டர்ஸும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு பிரேம் கேடா தெரியும் அவர் ஒரு ஒரு ஊரையே கட்டி சோர் போட்டுட்டு இருக்காரு அண்ட் அவருக்காக நான் ஒரே ஒரு இன்டர்வியூவில் ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க எதுக்கு ம மறுபடியும் சந்தானம் தானே நான் திருப்பி சொல்ல மறுபடியும் நான் சந்தானம் தான் பண்ணுவேன் மறுபடியும் மறுபடியும் நான் சந்தானம் தான் பண்ணுவேன் ஏன்னா அந்த அந்த பாண்டிங் அந்த பாண்டிங் இருக்கும்போது நம்ம ஏன் வெளியில் நம்ம இது பண்ணோம் எல்லா டீமாக சேர்ந்து இன்னும் நிறைய சேர்த்து ஆர்டிஸ்ட் சேர்த்து ஒன்றும் பெருசாக போனோம் அண்ட் தேங்க்ஸ் லாட் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி ரியலி தேங்க்ஸ் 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 நான் லவ் யூனா லவ் யூ ஆல் படத்தை தேட்டரில் வந்து பாருங்கள் அண்ட் யாராவது பேரை நான் சொல்லி சொல்ல மறுத்து தான் என்ன மன்னிச்சுக்கோங்க அண்ட் ஷோ அண்டு எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரெஸ் அண்ட் மீடியா ரொம்ப தேங்க்ஸ் டூ டூ மினிட்ஸாக இருக்குது ஸோ முடிச்சு நன்றி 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 வணக்கம் தேங்க் யூ தேங்க்ஸ் தேங்க்ஸ் கார்த்தி நீங்கள் எப்படி எனக்கு ஒரு தம்பியாக இருக்கிறீங்களோ அது மாதிரி என்னுடைய தம்பி தான் சொல்லணும் கார்த்தி என் மேலே அவ்வளோ பிரியும் ஸோ இந்த கதை பண்ணி எடுத்துகிட்டு வரும்பொழுது டிக்கிலோ நான் முடித்ததுக்கு அப்புறமா ஒரு லைன் வந்து சொன்னார் இந்த லைன் வடக்குப்பட்டி ராமசாமி இதை கண்டிப்பாக காமெடியாக ஒரு ஸ்கிரீன் ப்ளேவோட ஒரு கதையாக இத்தனை காமெடியன்ஸை வச்சு பண்ணுறது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம் எனக்கு தெரிஞ்சு பண்ண முடியாது தான் நினச்சேன் பட் போய் உக்காந்து சின்சியராக எழுதி எடுத்துருந்து எனக்கு சொன்னார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நான் வந்து ரெண்டு ரெண்டு பேர் படம் பண்ணால் மட்டும் என்னுடைய கொஸ்டின்ஸோ இல்லை என்னுடைய விஷயத்த எதுவுமே நான் சொல்ல மாட்டேன் அவங்க சொல்கிறத பண்ணால் போதும் இது செம்மையாக ஒர்க் அவுட் ஆகன்னு மட்டும் தெரியும் ஒன்று வந்து பிரேமானந்த் என்னுடைய டீமில் இருந்து போன அவங்களுடைய டைரெக்ஷனு அடுத்தது கார்த்திக் யோகி தான் அவ்வளோ ஹியூமர் இருக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த படத்தில் நீங்கள் கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டருமே எப்படி டிடி ரிட்டர்ன்ஸில் ஒர்க் அவுட் ஆச்சோ அதே மாதிரி இதில் எம்எஸ் பாஸ்கர் சார்லேருந்து இட் பிரசாந்த்லேருந்து கூல் சுரேஷ்லேருந்து மாறன்லேருந்து எல்லாருமே ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும் ஸோ நீங்கள் தேட்டரில் வந்து பார்க்கும்போது ரெண்டு மணி நேரம் போர் அடிக்காமல் ஒரு கதை உள்ள ஒரு கருத்து உள்ள ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே உள்ள ஒரு படத்தை மாதிரி இருக்கும் எனக்கு இப்போது ஆஃப்டர் டிடி ரிட்டர்ன்ஸ் மறுபடியும் எனக்கு ஒரு ஹிட் தேவைப்படுது அந்த ஹிட் நிச்சயமாக கார்த்திக் மூலமாக கிடைக்கிறது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது தொடர்ந்து கார்த்திக் போனால நாங்கள் விடுற மாதிரி இல்லை ஸோ ஹாரி அதான் சொன்ன மாதிரி அவனை இப்போவே பிடிச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி அது மட்டும் இல்லை கார்த்திக் இந்த படம் ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறம் நான் பேர் சொல்ல விரும்பலை பெரிய ஹீரோ பெரிய பெரிய இடத்துல இருந்து கால் வந்தது கதை இருக்கா லைன் இருக்காலாம் சொல்லி கேட்டாங்க ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்கேலுக்கு போக வேண்டிய டேரக்டர் தான் பட் எங்களோட ஒரு பாசத்தில் இன்னும் எங்களோட சேர்ந்து பண்ணிட்டு இருக்காரு ஸோ கார்த்திக் இதுவும் மிகப்பெரிய ஸ்டேஜ் தான் நான் இதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்ண்ணா ஸோ தேங்க்யூ கார்த்திக் ஸோ படத்தை நாங்கள் இன்னும் என்ன தான் பயங்கரமாக பேசினாலும் ஃபஸ்ட்டு டே நீங்கள் போய் தேட்டரில் பார்த்து நீங்கள் சொல்கிறது தான் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் எனக்கு பிடிச்சிருக்கு படம் நல்லா வந்திருக்கு என்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்குறது இந்த படத்தில் இருக்கு உங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப நன்றி இங்கே வருகை தந்துள்ள மீடியா ஊடக நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் அவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நானும் கார்த்திக்கும் இந்த மாதிரி ஒரு காம்போவில் இந்த படம் எப்படி இருக்கும் ஏன்னா டிகிரோனா தேட்டரில் வரல தேட்டரில் வருது கார்த்திக் என்கிட்ட இந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் பற்றியே பேசிட்டு இருந்தாங்க அண்ணா எல்லாரும் நின்றுட்டு உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் பார்த்துட்டு இது மாதிரி வேண்டாம் எதாவது பண்ணலான் ஏதாவது கொஞ்சம் பண்ணலாம் சொன்னேன் சரி கார்த்திக் பார்ப்போம் ஏறு அப்படின்னா அப்புறம் மார்னிங் கார்த்திகை வந்து டக்குன்னு சொன்ன சார் நான் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன் அப்புறம் கார்த்திகை நீவான்னு கூப்பிட்டோம் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் கூட போர் அடிக்காம ஒரு ஆடியோ லான்ச் போர் அடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஐடியா கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படி ஜாலியாக கொண்டு போகணும்னு எதிர்பார்த்தோம்ல அதே மாதிரி ரெண்டு பேர் சேர்ந்து இந்த படத்தை ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு அழகலப்பாக ஜாலியாக கொண்டு போகணும்னு ஒர்க் பண்ணியிருக்கோம் டெஃபினட்டாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் அதுக்கப்புறமா இங்கே இவ்வளவு நேரம் இந்த தேட்டர் மட்டும் இல்லை என்னுடைய லைஃபே எனர்ஜியாக வச்சுக்கிட்டு இருக்க என் உயிரினும் மேலான என் அன்பு சொந்தங்களாகிய ரசிகர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இதை வழிநடத்திக்கிட்டு இருக்க கே எஸ் குமரவேல் அவர்களுக்கும் மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய தமிழ் பிரபா புளியந்தோப்பு பிரபா இப்போ ராமகிருஷ்ணன் போன்ற அனைவருக்கும் மற்றும் முக்கியமாக இருக்கிற எல்லா என்னுடைய தம்பிங்களுக்கும் நன்றி சும்மா வந்து இதுக்காக கைத்தட்டாமல் உண்மையிலேயே இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் அதுக்கு எல்லோரும் வந்திருக்காங்கன்னு கை தட்டி என்ஜாய் பண்ணுங்கள்ல ஸோ அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி நிறைய இஷ்யூஸ்லாம் வருது அதெல்லாம் படத்தில் அது மாதிரி எதுவுமே கிடையாது நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே படத்தில் இருக்காது இது ஒரு ஜாலியான படம் வடக்குப்பட்டி ராமசாமின்றவங்களுடைய ஒரு கதை தான் இந்த படமாக கார்த்திக் எடுத்திருக்காங்க இதில் ராமசாமின்ற பேர் எப்படின்னா கவுண்டமணியோட ஃபேன் கார்த்திக் நானும் கவுண்டமணி சாரோட ஃபேன் டிக்கி லோனான்றதோட டயலாக்கு கவுண்டமணி சாரோட டயலாக் தான் அடுத்த படம் நானும் ஆராயம் பண்றது ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கேன் கார்த்திக் ஸோ இந்த மாதிரி அவனுடைய ஒரு ட்ரெண்ட் அது அந்த வடக்கப்பட்டி ராமசாமி நடக்கிற ஒரு கதை மட்டும்தான் இந்த படம் நான் சினிமாவுக்கு வந்தது மக்களாகியவங்க ஆகியவங்க எல்லாரையும் சிரிக்க வைக்கணும் ஜாலியா இருக்கணும் நீங்க ரெண்டு மணி நேரம் இது மட்டும்தான் என்னுடைய வேலை இதை தவிர யார் மனசையும் புண்படுத்தணுமோ இல்லை யாரையும் தாக்கி பேசணுமோ இல்லை ஏதாவது இது பண்ணணுமோன்றதெல்லாம் எனக்கு நிச்சயமாக கிடையாது இதை நான் கும்பிட்ற கடவுளுக்கு தெரியும் நேசிக்கிற ரசிகர்களுக்கு தெரியும் உங்களை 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 சிரிக்க வைக்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலையை நான் வச்சு இது வந்து நாள் பண்ணிகிட்ருக்கேன் இருக்கேன் காசு பணம் புகழ் இதெல்லாம் நான் அப்போ காண்டினியூர் இருக்கும்போது பார்த்தேன் அதை நோக்கி போய் தான் போயிருப்பேன் இன்னும் புதுசாக ஏதாச்சும் பண்ண ஏதாச்சும் பண்ணோம் பாசுங்கிற பாஸுங்க டூ பண்ணிவிட்டு அடுத்தது பண்ணுறதுக்கு நான் ஏன் இவ்வளோ கேப்பு விட்டு யோசிக்கிறேன்னா இதை விட பெட்டராக நீங்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்கு தான் நான் இவ்வளோ போட்டு யோசிக்கிறேன் எல்லா டைமும் நீங்கள் சிரிக்கணும் நீங்கள் சிரிக்கணும் இது சிரிப்பாங்களா இந்த சீன் சிரிப்பாங்களா இது பண்ணுவாங்களா இது பண்ணுவாங்களா அதான் சொல்கிறேன் நேற்று நைட்டு இன்றைக்கி காலையில் இந்த ப்ரோக்ராம் வரைக்கும் வரவங்க சிரிக்கணும் சந்தோஷமாக இருக்கணுன்றதை மட்டுமே தான் யோசிச்சுட்டு இருக்கேன் ஸோ அந்த மாதிரி தான் அந்த படமும் இருக்கும் அதனால இந்த படத்தை ஃபேமிலியோடு குடும்பத்தோடு வந்து பாருங்க என்ஜாய் பண்ணுங்க தொடர்ந்து நிறைய நீங்க எனக்கு சப்போர்ட் பண்றீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க